தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்று பதினைந்து, இறை திருவசனம் ஒன்பது. இஸ்ரவேலரே, ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரே உங்களுக்கு துணையும் கேடயமும் ஆவார். போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரை நெஞ்சம் பாடுதே. என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். அந்த மீட்பரையே மகிழ்ந்து பாடுதே, பாடுதே, போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரை நெஞ்சம் பாடுதே. உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். உலகம் ஒதுக்கிய என்னை உறவாய் கொண்டார், விலை மதிப்பில்லா பேறுகள் எனக்களித்தார். தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே, தலைமுறையெல்லாம் என்னை வாழ்த்திடுமே. தலைவனவர் திருநாமம் புனிதமாமே, தலைவனவர் திருநாமம் புனிதமாமே. போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரை நெஞ்சம் பாடுதே. என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். என்னை கண்ணோக்கினார், வாழ்வை பொன்னாக்கினார். அந்த மீட்பரிலே மகிழ்ந்து பாடுதே, பாடுதே, போற்றி போற்றி பாடுதே, புகழ்ந்து ஏத்தி பாடுதே, ஆண்டவரே நெஞ்சம் பாடுதே. அன்பே உருவான இறைவா, இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அருளின் ஊற்றானவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு மொழி பேசியவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோகம் வந்து தாக்கிய போது எம்மை காத்த ஆயனாயிருந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வானின் முழு நிலவானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாழுகின்ற உயிர் சுடரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
நாங்கள் உம்மோடு பயணித்த ஒவ்வொரு நிமிடத்திலும் உமது அருளாசீரை நிறைவாக பொழிந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வானின்று இறங்கிய வார்த்தையே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை எத்தனையோ பயணங்கள் செய்தோம். அத்தனையிலும் உமது கரம் எங்களோடு இருந்தது. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அம்மையப்பனாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் திருப்பாதம் தஞ்சமாக வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கனிவோடு பாரும். உம் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாளாகி இந்த நாளிலே அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக இதோ எம்மவருக்கு, எம் குடும்பத்தினருக்கு, எம் பங்கிற்கு, எம் கிராமத்திற்கு, எம் நாட்டிற்கு, இந்த தேசத்திற்கு, இந்த அகில உலகத்திற்கு நீர் செய்த மகத்துவங்களுக்காக, ஆசிர்வாதங்களுக்காக நெஞ்சார உமக்கு நன்றி செலுத்தி அந்த அன்னையை எமக்கு பரிசாக ஈந்ததற்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பாவத்தை அழித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் அனைவரையும் ப நெஞ்சில் சுமந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரகதியில் சேர்த்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தீமையின் நோய்களை துரத்தியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நேரத்தில் எம் மனத்துயர் அனைத்தையும் நீக்கி எம் மனக்காயங்களை, உள்ள காயங்களை, உடல் காயங்களை போக்கியவரே உமக்கு நன்றி செலுத்தி இந்த இரவு வேளையை உம் திருவடியில் ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் தகப்பனே. எம்மை நீர் ஆசிர்வதிப்பீராக. பாவியாகிய இருந்த எமது பாவத்தை போக்கினீரே தகப்பனே. இன்றைய நாள் முழுவதும் எம்மை தாவி அணைத்திட்டீரே தகப்பனே. அன்பே உருவானவரே, அருளே ஆற்றலானவரே, இருள் போக்கிய ஒளியானவரே, இதோ உமக்கு நன்றி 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 என்று கூறி இந்த அகிலம் முழுவதையும் உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள், திருமண நாள், இன்னும் குடும்பத்தின் பல காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்திருக்கின்றீர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வழிநடத்தி வருகிற தெய்வமே இறைவா, உம் வழிநடத்துதல் ஏராளம் ஏராளம். உமது அன்பு எங்கள் மீது எத்துணை அளவு கடந்த விதத்தில் இருக்கிறது என்பதனை உணர்ந்து வந்தோமே தகப்பனே. அனைத்திற்கும் நன்றி கூறுகின்றோம். கண்மணி போல காத்த தெய்வமே உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பால் அனைத்தையும் கூட்டியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் சிறகால் எம்மை மூடிக்கொண்டிருப்பவரே இந்த இரவு வேளையில் நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு நேரம் முழுவதையும் உமது கரங்களிலே அர்ப்பணிக்கின்றோம். எங்களது சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருள், ஆவி என அனைத்தையுமாய் அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் வெறும் பாத்திரம் ஆண்டவரே, உமது அருளால் எம்மை நிரப்பும் என்று சிரம் தாழ்த்தி கரம் குவித்து இந்த இரவை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும். ஆமேன்.
எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.